போத்தனூரில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சலகம் பொறுத்தவரையிலையும் ரயில்வே ஸ்டேஷனும் இந்த அஞ்சலகமும் ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பில்டிங்காக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வாசல்லையே இந்த அஞ்சலகம் இருக்குது. ஒரு காலத்தில் மெயில் டிரான்ஸ்மிஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தோம்னா இந்த ட்ரெயின் மூலமாக இருக்கக்கூடிய சர்வீசஸ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால் அஞ்சலகமும் ரயில்வேவும் ரொம்ப நிறைய இடங்கள்ல இணைஞ்சிருக்கும். அதில் ஒரு எக்ஸாம்பிளாக இந்த போத்தனூரில் இருக்கக்கூடிய அஞ்சலகம் பக்கத்துலேயே ஒரு அருமையான ஒரு பழமையான ரயில்வே ஸ்டேஷன், கோயம்புத்தூருடைய பழமையான ரயில்வே ஸ்டேஷனில் போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷனும் ஒன்று. அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே பீரியடில் ஆரம்பிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இப்படி பழமை மாறாமல் நிறைய விஷயங்கள் இந்த கட்டடத்தில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த காலத்தில் யூஸ் பண்ண மரப்பெட்டிகள் இருந்து நிறைய விஷயங்கள் இன்னும் அப்படியே இந்த அஞ்சலகங்களில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் பீரியடில் பிரிட்டிஷ்காரங்க இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன், இங்கே இருக்கக்கூடிய அஞ்சலகம் மற்றும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மூணுமே ஒரே நேரத்தில் இங்கே துவங்கப்பட்டதாக ஒரு பேச்சு இருக்குது. கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு மேலே இந்த பில்டிங்கில் வந்து பொதுமக்களுக்கான அஞ்சல் சேவையை வழங்கிட்டு இருக்கோம்.